கேட்டு கேட்டு என்ன செஞ்சிடணும்? கல்வில இறக்கிறோம். அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா, உங்க வீடு எரியுது. அவர் பள்ளியில உட்கார்ந்து இருக்காரு. ஒருத்தர் ஓடி வந்து சொல்றாரு, உங்க வீடு எரியுது, அதாவது உங்க வீடு பத்தி பிடிக்குது. என் வீடு எரியாது. சரி, ஒருத்தர் சொன்னார். ரெண்டாவது ஒருத்தர் ஓடி வந்தார், அபு தர்தா உங்க வீடு எரியுது. எந்த சஞ்சலமும் இல்ல, எந்த பதட்டமும் கிடையாது, இல்ல என் வீடு எரியாது. மூணாவது ஒருத்தர் ஓடி வந்தார், அபு தர்தா உங்க வீடு எரியுது. அப்படியே அமைதி. சொன்னாங்க, என் வீடு எரியாது. நாலாவது ஒருத்தர் ஓடி வந்து சொன்னார், அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா உங்க வீடு இல்ல, பக்கத்துல உள்ள வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு, உங்க வீடு மட்டும் எரியல அப்படின்னு. மேலான பெரியாலே சகோதரர்களே, இப்போ சஹாபிகள் கேட்டாங்களாம், எப்படி மூணு பேர் ஓடி வந்து உங்க வீடு எரியுதுன்னு சொல்லி என் வீடு எரியல்ல எரியல்ல இவ்வளவு உறுதியா இருந்தீங்களே, என்ன காரணம்? அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எனது உயிருக்கு மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த துஆவை யாரு காலையிலே ஓதுவாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். அவனோட வீடா, அவனோட தொழிலா, கடையா, தோட்டமா, விவசாயமா, மௌத்த தவிர வேற எந்த நஷ்டமும் வராது. இது அல்லாஹ்வோட பொறுப்பு. அந்த துஆவை நான் ஓதி இருக்கிறேன். அப்ப என் வீடு எப்படி எரியும்? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் அஸீம் மா ஷா அல்லாஹு கான் வமா லம் யஷா லம் யகுன் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம் அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. இந்த துஆவை யார் காலையில ஓதுவாங்களோ மாலை வரை அவர்களுக்கு பாதுகாப்பு. பாதுகாப்பு கொடுக்கிறது யாரு? பாதுகாப்பு அமைச்சர் இல்ல, அல்லாஹ். வல்லாஹு கைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இந்த உலகத்திலே பாதுகாக்க சிறந்தவன் அல்லாஹ் மாத்திரம்தான். அந்த அல்லாஹ் சொல்றான், நான் பாதுகாக்கிறேன், அந்த துஆவை நான் ஓதி இருக்கிறேன், என் வீடு எப்படி எரியும்? சுப்ஹானல்லாஹ்.